ஓனர் பொண்டாட்டி, இன்னைக்கு நான் 10 முட்டை போட்டா நீ என்ன பண்ணுவ?
நீ 10 முட்டைலாம் போட்டா எனக்கு தலை சுத்தி மயக்கம் வந்துரும்டி.
அதனால தாண்டி நான் ஒரு முட்டை கூட போடல.
மாமா, வத்த குழம்பு வச்சுட்டா வா சாப்பிடலாம்.
என்னடி சொல்ற? 5 நிமிஷத்துல எப்படி வத்த குழம்பு வச்ச?
யோ, காலையில வச்ச குழம்பு சூடு காட்டி வத்த வச்சேன், அதானே வத்த குழம்பு.
இவளெல்லாம் அடுப்புல வச்சு பத்த வைடா, அப்பயாவது பட்டு திருந்தட்டும்.
உன்னால என் மானமே போச்சுடி. இனிமே நீ ஸ்கூலுக்கு போவாத, உங்க அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
ஏண்டி இந்த புள்ள பூச்சை திட்டிட்டு இருக்க?
யாரடி புள்ள பூச்சி? இது என்ன வேலை பார்த்துருக்கு தெரியுமா? நேத்து ஒரு டீச்சர் பொள்ளாச்சி போறேன்னு பேசிட்டு இருந்திருக்காங்க. அது அரைகுறையா கேட்டு வந்து டீச்சர் புள்ள தாச்சி அதனால போக போறாங்கன்னு ஸ்கூல் ஃபுல்லா சொல்லி வச்சிருக்கா.
இவளுக்கெல்லாம் பொள்ளாச்சி இளநீர்ல பூச்சி மருந்து கலந்து குடி, குடிச்சிட்டு சாவட்டும்.
என் காதுல அப்படிதான் கேட்டுச்சு. அவங்க கல்யாணமே கெட்டு போச்சுடி.
உங்கள் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று?
எடுத்து சொன்னால் எண்ணில் அடங்காது.
உனக்கு எடுத்து சொல்ல தெரியாது என்று சொல்.
எனக்கா எடுத்து சொல்ல தெரியாது? தீமிர் பிடித்தவர்களே, சொல்கிறேன் கேளுங்கள். 3 மாதமாய் முட்டை வரவில்லை, 3/4 கிலோவுக்கு மேல் கறி வரவில்லை, முந்திரி காட்டில் கொட்ட உரமும் இல்லை.
முட்டை, கறி, உரம். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, எதற்கு கொடுக்க வேண்டும் முட்டை? எங்களோடு மேய்ச்சலுக்கு வந்தாயா, காட்டை சுற்றினாயா, மண்ணை கிளறும் போது புழு பூச்சிகளை பிடித்து கொடுத்தாயா, நாய்க்கு பயந்தாயா, நரிக்கு ஒளிந்தாயா, கொஞ்சி விளையாடும் எங்கள் கோழி குஞ்சிக்கு கொஞ்சம் கம்பு கொடுத்தாயா, மாமனா மச்சானா, மானம் கெட்டவனே, ஏன் கொடுக்க வேண்டும் முட்டை, எதற்கு கொடுக்க வேண்டும் கறி? அடைகாத்து குஞ்சு பொரித்து கழுகு காக்கைகளை விரட்டி அடிக்கும் எங்கள் கூட்டம் உங்கள் அதிகாரத்திற்கு அடங்காது. ஜாக்கிரதை.
Shut up. கோதுமை, கம்பு, சோளம் என நவ தானியங்களை உங்கள் நாக்கிற்கு ருசியாக
மாமா, முட்டை எப்படி குஞ்சு பொரிக்குது?
கோழி வந்து முட்டைக்கு சூட்டை கொடுக்கும். அந்த சூட்டுல தான் முட்டையில இருந்து குஞ்சு பொரிக்கும்.
ஓ, அப்ப சூட்டாலதான் குஞ்சு பொரிக்குதா? சரி சரி.
எப்ப வரான் பாரு எள்ளுருண்ட.
ஏண்டி என்னாச்சு?
அவள்கிட்ட என்னடா சொல்லி தொலைச்ச?
கோழி முட்டைக்கு சூடு கொடுக்கும், அதனால குஞ்சு பொரிக்குன்னு சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ?
அவ சூட்ட குடுக்கிற லட்சணத்தை பாருடா. இந்த அந்தமான் குரங்கு என் புள்ளைய கருவிலேயே அழிச்சு வச்சுடா. எங்கடி ஓனரை காணோம்?
சாம்பார் வைக்க முருங்கைக்காய் பறிக்கிறேன்னு மரத்துல ஏறி காலு முறிஞ்சு போய் படுத்து கிடக்கான்.
ஐயோ, அப்புறம் என்னடி ஆச்சு?
அப்புறம் என்ன, வீட்டுல முருங்கைக்காய் இருந்துச்சு, அதை போட்டு சாம்பார் வச்சிட்டேன்.
கோந்தானி, அப்புறம் எதுக்குடி அவன மரத்துல ஏற சொன்ன?
நான் எங்கடி ஏற சொன்னேன்? கூரையில ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்துல ஏறி வைகுண்டம் போனானா. அக்காளும் தங்கச்சும் ஒரே இடத்துல அலைஞ்சிருக்காள பாத்தியா?
நாங்க குடும்பம் நடத்துறதே ஒருத்தனோட தாண்டி.
இதெல்லாம் ஒரு குடும்பம்.
நீ கிழிக்கிற கிழிக்கு போதும் போடி.
ஓனர் பொண்டாட்டி, நான் முட்டை போடணும் போல ஆசையா இருக்குடி.
போய் போட வேண்டியதானே?
என்னால போட முடியாதுடி.
ஏன் தெம்பு இல்லையா?
நான் கோழியே இல்லடி. பண்ணைக்கு வந்தா போனை பாக்குறது இல்ல போத்திக்கிட்டு படுக்கிறது, இதெல்லாம் ஒரு வாழ்க்கை. சீ.
உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமையை பண்ணியிருந்தாலும் சாணியை வித்து பொழைச்சிருக்கலாம்.
ஏன் எருமை பாலை விற்க மாட்டியாடி?
இந்த மூஞ்சிக்கு சாணியே போதும். என்னைய முறைக்கிற? வீட்டுல அரிசி பருப்பு ஒண்ணும் கிடையாது. நான் எதை வச்சுதான் பொங்குறது?
அவன் தான் உன் மேல பாசம் வச்சிருக்கானே, அதை வச்சு பொங்குடி.
பொடி நல்லா வாயில வந்துரும். அமைதியா இருக்கான் அறிவாளியா இருப்பான்னு எங்க அப்பா இவனை கட்டி வச்சான். இவன் இப்ப வரைக்கும் அமைதியா மட்டும்தான் இருக்கான். இந்தாயா டீ.
என்னடி டீ போட்டிருக்க, சர்க்கரையே இல்ல?
ஆ, சக்கரை கரைஞ்சிருக்கும்.
குந்தாணி, இவளை வச்சு குடும்பம் நடத்துறதுக்கு தலையில கல்ல போட்டு கொல்றாங்க. அறையில இருக்க முட்டை எங்கடி எடுத்துட்டு போற?
என் புள்ள நல்லா வளரணும்னா டெய்லி ஒரு முட்டை தரணும்னு டாக்டர் சொன்னாருடி.
ஏண்டி உன் புள்ள நல்லா வளர்றதுக்கு என் புள்ள நல்லா வளர்ந்துட்டு இருக்க முட்டை எடுத்துட்டு போறேனே.